எங்கள் ஊர் அம்மன் கோயில் கூட மூணானத்து ஊர் சுற்றும் போது தான் எங்கள் ஊரில் ஹோலி. கிட்டத்தட்ட ஒரே டிஷர்ட்டை போட்டு ஒரே ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் தான், ஜாலியாக தான் சுற்றுவாங்க. அந்த குரூப் டிஷர்ட்டை போட்டு கிட்டத்தட்ட திருநாறுலேருந்து மஞ்சள்லேருந்து சந்தனம் குங்குமம் அடித்து அங்கேருந்து ஊரில் ஒரு சொட்டு தண்ணி கூட விட மாட்டாங்க. அவ்வளோ மேலே குளிப்பாட்டி விட்டு ஹோலி மாதிரி பசங்க அவ்வளோ ஜாலியாக இருப்பாங்க. வருஷத்தில் 365 நாள் வேலை பார்க்கணும். அந்த கடைசி நாள் தான் எங்களுக்கு ஹோலி. புதுசாக ட்ரெஸ்ஸு போட்டுருந்தாங்கன்னா எந்த பசங்கன்னு பார்க்கவே மாட்டாங்க. மேலே சந்தனம் குங்குமம் அது இதுன்னு அடிச்சு விட்ருங்க. என் மேலேயே அடிச்சு விட்டுருந்தாங்க. அதை அடிச்சு விட்டு நம்ம அடிச்சு விட்டு அவங்கள ஏச முடியாது, பேச முடியாது. ஏன்னா அன்னைக்கு ஒரு நாள் மட்டும் தான் எங்கள் ஊரில் ஜாலியாக இருப்போம், ரொம்ப ஹாப்பியாகவும் இருப்போம். எந்த ஒரு கஷ்டம் இருந்தாலும் அந்த பசங்களோட சேர்ந்து ஹோலி மாதிரி கொண்டாடும் போது அவ்வளோ ஜாலியாக இருக்கும். அது விளையாட்டாகவும் இருக்கும், ரொம்ப ஹாப்பியாகவும் இருக்கும். கிட்டத்தட்ட அடிக்கிற வெயிலில் அப்படி ஜில்லுன்னு இருக்கும். தண்ணியை ஊற்றிட்டே இருப்பானுங்க. ஏன் பக்கத்தில் ஒரு கல் கட்டி போட்டு செப்டி டேங்க் தான் தண்ணி விட்ருங்க. அதில் போட்டு ஏறி குளிப்பாட்டி விட்டு பக்கத்தில் போகிறாரம் பூரா குளிப்பாட்டு தான். ஏன்னா அதுதான் ஜாலி. ஹோலினா ஹோலி எங்கள் ஊரில் அப்படி ஒரு ஹோலி. தண்ணியை ஊறி மேலே ஊற்றிடுவோம்னு சொல்லி நாங்கள் தெருவை சுற்றி ஓடிக்கிட்டே இருக்கணும். ஏன்னா ஹோலினா ஹோலி அப்படி ஒரு ஹோலி. ஃபெஸ்டிவல் பண்டிகை அப்படின்னு வந்தனால எங்கள் ஊரில் ஜாலியாக தான் இருப்போம், ரொம்ப ஹாப்பியாக இருப்போம்.